அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் S S நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் மருத்துவம், இரத்தத்தில் கொழுப்பு படிவதை எப்படி வெளியேற்றுவது, இரத்தத்தை எப்படி தூய்மையாக்குவது என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த கெட்ட கொழுப்பை எப்படி கரைப்பது, அல்லது நல்ல கொழுப்பு எதில் இருக்கிறது, இந்த நல்ல கொழுப்பை நாம் எப்படி பயன்படுத்திக் கொள்வது என்பதை பற்றி பார்க்கலாம். நம்முடைய உடல் ஆரோக்கியமாய் இருப்பதற்கு நல்ல கொழுப்புக்கள் நமக்கு தேவைப்படுகிறது. இந்த உடல் சீராக இயங்குவதற்கு கொழுப்பு அவசியமான ஒரு பொருளாக இருக்கிறது. இந்த உடலை இயக்குவதற்கு இந்த அதாவது இணைப்புகள் எல்லா எல்லா இணைப்புகளையும் அது இயங்குவதற்கு தேவையான தசைகளை கொடுப்பது இந்த கொழுப்பின் மூலமாக. இந்த கொழுப்பு இருந்தால் நம்முடைய தசை நார்கள், அதாவது குடல் முதற்கொண்டு எல்லா உறுப்புகளிலுமே இந்த கொழுப்பு, நல்ல கொழுப்பு இருக்க வேண்டும். இருந்தால்தான் இந்த உடல் இயங்க முடியும். அப்படி இயங்கினால்தான் அப்படி இயங்கினால்தான் இந்த உடல் நன்றாக வேலை செய்யும். அப்படி ஆனால் நல்ல கொழுப்பு, கெட்ட கொழுப்பு. இந்த நல்ல கொழுப்பு எதில் இருக்கிறது, கெட்ட கொழுப்பு எதில் இருக்கிறது என்று பார்த்தால், நல்ல கொழுப்பு முதலிலே நல்லவற்றை பார்ப்போம். நல்ல கொழுப்பு தாவர எண்ணெய்களிலே இருக்கிறது. தாவர எண்ணெய்கள் என்றால் அதாவது கடலை எண்ணெய். இந்த கடலை எண்ணெயிலே நல்ல கொழுப்பு இருக்கிறது. அதுக்கடுத்து தேங்காய் எண்ணெய், அதுக்கடுத்தது எள் எண்ணெய், நல்லெண்ணெய், இவற்றிலெல்லாம் நல்ல கொழுப்பு இருக்கிறது. ஆனால் நமக்கு இந்த உடலை இயக்குவதற்கு தேவையான அதிக எனர்ஜி தரக்கூடிய சத்துக்கள் நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு கொழுப்பான ஒரு கொழுப்புள்ள எண்ணெய் என்றால் அது தேங்காய் எண்ணெய். தேங்காயிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த எண்ணெய் இந்த உடலுக்கு நல்ல கொழுப்பை கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறது. ஆகையினால தேங்காவை நீங்கள் புறம் தள்ளாதீர்கள். நிறைய பேர் சொல்லுகிறார்கள், சார் தேங்காய் சாப்பிட்டா கொழுப்பு என்கிறார்களே, சார் தேங்காய் சாப்பிட்டா எனக்கு கொழுப்பு அதிகமாகிடுமோ, தேங்காவில் தான் நிறைய கொழுப்பு என்று சொல்லுகிறார்களே, பொரியலில் கூட போடுறதுக்கு நாங்கள் யோசிக்கிறோம், தேங்காவை நாங்கள் பயன்படுத்துறதுக்கு பயப்படுறோம் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். தலையில் வைப்பதற்கு மட்டுமே பயன்படுத்துகிறோம் என்று சொல்லுகிறார்கள். அதாவது தமிழ்நாட்டில். இது கேரளாவுக்கு போனோம்னா தேங்காய் எண்ணெய் குழம்பு செய்வதற்கு பயன்படுத்தக்கூடியது அவர்கள் தேங்காய் தான் பயன்படுத்துகிறார்கள். அப்படியானால் இந்த தேங்காய் ஒரு நல்ல ஒரு சத்துள்ள ஒரு எண்ணெயாக அமைகிறது. தேங்காவை வெறுமனாக சாப்பிடும்போது நல்ல எனர்ஜியை கொடுக்கிறது. அது நமக்கு உடல் எடையை கூட குறைக்க உதவியாக இருக்கிறது. இந்த நல்ல கொழுப்புக்கள் நமக்கு நாற்பதிலிருந்து ஐம்பத்தி ஐந்து பர்சன்ட் அதாவது எண்ணிக்கை வரைக்கும் நல்ல கொழுப்பு ஒரு மனிதனுக்கு அவசியமான ஒரு விஷயம். அதே நேரத்தில் கெட்ட கொழுப்பு நூறை தாண்டக்கூடாது, நூறு எண்ணிக்கைக்கு மேலே போகக்கூடாது. அல்லது அது நூறு இரநூறுன்னு போகும்பொழுது இரத்தத்தில் கலந்து இந்த இரத்த ஓட்டத்தை தடை செய்யக்கூடிய வேலையை செய்கிறது இந்த கெட்ட கொழுப்பு. இந்த கெட்ட கொழுப்பு எதனால் வருகிறது என்றால் நம்முடைய வாழ்வியல் முறைகளால், நம்முடைய வாழ்வியல் முறைகளை மாற்றிக்கொள்ளாததினாலும், நேரங்கடித்த நேரத்தில் சாப்பிடுவதனாலும், வறுத்த பொரித்த உணவுகளை நாக்கு டேஸ்ட்டுக்காக சாப்பிடுவதாலும், அல்லது வயிறு முட்டை நன்றாக இது வரைக்கும் சாப்பிடுவதாலும் இந்த கெட்ட கொழுப்புக்கள் ஏற்படுகிறது. இந்த கெட்ட கொழுப்பு என்றால் எதுக்காக ஏற்படுகிறது என்றால், நாம் இங்கே வரைக்கும் சாப்பிட்டோம்னா இந்த ஜீரணம் சரியாக நடைபெறாது. ஜீரணம் சரியாக நடந்தால்தான் இந்த நாம் உண்ண உணவுகளிலிருந்து சரியான சத்துக்களை பிரித்து எடுத்து நம்முடைய உடலுக்கு கொடுக்கும். அப்படி நாம் சரியாக, அதாவது நேரங்கெட்டு நேரத்திலும் அதிகமான உணவுகளை நாம் உட்கொள்வதனாலும் நமக்கு ஜீரண சக்தி சரியாக நடைபெறாத காரணத்தினால இந்த தேங்கி கிடக்கிற அந்த நம்முடைய வயிற்றில் தேங்கக்கூடிய உணவுகளின் மூலம் நல்ல கொழுப்புகளும் கெட்ட கொழுப்புகளாக மாறி அங்கங்கே எங்கெல்லாம் இடம் கிடைக்கிறதோ அங்கெல்லாம் அப்படியே ஒதுங்கி நிற்கிறது. இது இரத்தத்தோடு கலக்க முடியாமல் அதை ச அதாவது இரத்தத்தில் போகக்கூடிய அந்த வழிகளில் அங்கங்கே ஒதுங்கி இருக்கிறது. அப்படியானால் இந்த இரத்தத்தை சீராக்க வேண்டும், இந்த கெட்ட கொழுப்புகளை கரைக்க வேண்டும், நம்முடைய வாழ்வியல் முறைகளை மாற்ற வேண்டும், நாம் நல்ல உணவுகளை எடுக்க வேண்டும், நன்றாக ஜீரணிக்கக்கூடிய பொருட்களை சாப்பிட வேண்டும், நேரத்திற்கு சாப்பிட வேண்டும். இப்படி நம்முடைய வாழ்வியல் முறையை வகுத்து கொண்டால் நம்முடைய உடலை பற்றி நாம் கவலைப்படவே வேண்டாம், நன்றாக ஆரோக்கியமாக இருக்கலாம். இந்த கெட்ட கொழுப்பை பற்றி கவலைப்படவே வேண்டாம். ஏ அதுக்கடுத்தது நல்ல உணவுகளை உட்கொள்ள வேண்டும். அதோடு கூட வெந்தயத்தை நாம் பயன்படுத்த வேண்டும். வெந்தயம் அதிகமாக பயன்படுத்தும் போது நான் நிறைய பதிவுகளில் சொல்லி கொண்டு வருகிறேன். இந்த வெந்தயத்திற்கு இருக்கிற மருத்துவ குணங்கள் அபரிவிதமானது. நம்முடைய உடலை இயக்குவதற்கு தேவையான நல்ல எனர்ஜியை தரக்கூடிய ஒரு பொருள்தான் இந்த வெந்தயம். இந்த வெந்தயத்தில் நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்கிறது. கரையும் நார்ச்சத்து, கரையா நார்ச்சத்து என்று ரெண்டு இருக்கிறது. இது கரையும் நார்ச்சத்து இரத்தத்தோடு சேர்ந்து ட்ராவல் செஞ்சு இந்த இரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைக்கக்கூடிய வேலையை செய்கிறது. கரையா நார்ச்சத்து குடலிலே மலத்தை இலகுவாக்கி வெளியேற்றக்கூடிய வேலையை செய்கிறது. அப்படியானால் கழிவுகளை வெளியேற்றக்கூடிய வேலையை இந்த வெந்தயம் செய்கிறது. அதனால்தான் சொல்லுகிறேன், வெந்தயத்தை நீங்கள் உணவோடு கூட பயன்படுத்தி வரும்போது உங்களுடைய உடல் ஆரோக்கியமாகவும் மேம்படும். அதே போல உங்களுடைய வாழ்வியல் முறைகளை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். உணவு முறைகளையும் நேரங்களையும் நீங்கள் மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். எப்போதும் சாப்பிடுவது போல நான் பதினோரு மணிக்கு தான் சாப்பிடுவேன், காலை உணவு பதினோரு மணிக்கு சாப்பிடுவேன், மதிய உணவு மூணு மணிக்கு தான் சாப்பிடுவேன், அல்லது நைட்டு உணவை நான் நைட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே தான் சாப்பிடுவேன் என்று இப்படி சாப்பிட்டு கொண்டு வந்தால் உங்களுடைய உடலை நீங்கள் பேணி காக்க முடியாது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு டைமிங் இருக்கிறது. அந்த நேரத்தை நாம் ஃபாலோ பண்ண வேண்டும். அதே நேரத்தில் பசிக்கும் போது மட்டுமே சாப்பிட வேண்டும். பல பதிவுகளில் சொல்லி கொண்டு வருகிறேன், பசி இருந்தால் மட்டுமே சாப்பிட வேண்டும், பசிக்காமல் சாப்பிடக்கூடாது. பசி இல்லை என்றால் ஒருவேளை பட்டினி கிடப்பது உத்தமம். நன்றாக நம்முடைய உடல் இயங்குவதற்கு நீங்கள் பட்டினி போடுவதே நல்லது. ஆகையினால உங்களுடைய வாழ்வியல் முறைகளை நீங்கள் முதலில் மாற்றிக்கொள்ளுங்கள். எளிதில் ஜீரணம் ஆகக்கூடிய உணவுகளை சாப்பிட்டு வர வேண்டும். இப்படி நீங்கள் அதோடு கூட நடைப்பயிற்சி அவசியமான ஒன்று. உடற்பயிற்சி இந்த உடலை இயக்குவதற்கு ஒரு முக்கியமான ஒரு வேலையை செய்கிறது. ஒரு ஒரு பார்ட், உடற்பயிற்சி என்பது ஒரு பார்ட்டாக இருக்கிறது. அதுக்கடுத்தது மூச்சு பயிற்சி செய்யுங்கள். நேரம் கிடைக்கும்போது நமக்கு இந்த பயிற்சிகளை நீங்கள் செய்து வரும்போது உங்கள் உடலை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு உங்களுடைய வாழ்வியல் முறை உங்களுடைய கைகளில் தான் இருக்கிறது. நீங்கள் மாற்றினால் உங்கள் உடல் நன்றாக ஆரோக்கியமாக இருக்க ஏதுவாக அமையும். நல்ல உணவுகளை உண்ணுங்கள். இந்த வறுத்த பொரித்த உணவுகளையும் மாமிசங்களையும் அதிகமாக சாப்பிடுவதை அறவே விட்டுவிடுங்கள். அதிகமாக சாப்பிடாதீர்கள். வாரத்தில் ஒரு நாள் அல்லது மாதத்தில் ரெண்டு நாள் அப்படி மாமிசங்கள் சாப்பிட்டால் நமக்கு எந்த பயமும் இல்லை. கெட்ட கொழுப்பு நம்முடைய உடலிலே தங்கி நம்மை அவஸ்தைப்படுத்தாது. இதுபோல் நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.